மந்திரியின் திட்டப்படி ராணி தலைவலி வந்தது போல நடித்தாள். புலிப்பால் கொண்டு வந்தால்தான் ராணியின் தலைவலியை சரிப்படுத்த முடியும் என்று மருத்துவர்களை வைத்து சொல்ல வைத்தாள். புலிப்பாலை யார் கொண்டு வர முடியும் என அரசவையில் உள்ள எல்லோரும் திகைத்து நின்றனர். அப்பொழுது மணிகண்டன், நான் காட்டுக்கு சென்று புலிப்பாலை கொண்டு வருகின்றேன் என்று கூறி புறப்பட்டார் காட்டுக்கு. ராஜாவின் கூற்றுப்படி மணிகண்டன் அந்த பகுதியை பாதுகாப்பாக சென்றடைந்தார். காட்டுக்குள் மணிகண்டனும் மகிஷியும் பார்க்கின்றனர். அந்த சமயம்தான் காட்டுக்குள் மணிகண்டனுக்கும் மகிஷிக்கும் கடும் போர் ஏற்பட்டது. கடைசியில் உருக்கமான போரில் ஐயப்பன் மகிஷியை அம்பு எய்தி வீழ்த்தினார். MahishiVadham முடிந்தது. இந்திரன் உட்பட அனைத்து தேவர்களும் மகிஷி உடலை புலியாக மாற சொன்னார். தேவர் அனைவரும் புலியாக மாறி மணிகண்டனுக்கு பணிந்து நின்றனர். சில நாட்கள் கழித்து அரண்மனை வாசலில் ஒரு காட்சி. ஐயப்பன் புலி மீது ஏறி வருகின்றார். பின்னால் பல புலிகள் கூட. மக்கள் ஆச்சரியத்துடன் குதித்தனர். இது ஒரு அதிசயம். அவரை கண்டு அனைவரும் பக்தியுடன் வணங்கினர். சதி திட்டம் தீட்டிய மந்திரி புலிப்படையையும் புலி மீது அமர்ந்திருக்கும் மணிகண்டனையும் கண்டு நடுங்கினார். அவரது வளர்ப்பு அம்மா அவரது தவறை புரிந்து கொண்டார்.